ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலையில் மணி பத்தா ஒம்பது பத்தாக போகுது. சரி, இன்னைக்கு இந்த வீடியோ நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, இது சம்மர் டேஸ், அதாவது வெயிற்காலம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி பற்றாக்குறை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த தண்ணி பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறது வந்து மக்களுக்கு அதிகமாக ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ, விலங்குகளுக்கு பறவைகளுக்கும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ தண்ணிங்க தேங்கி இருந்திருந்தால் அது உடனடியாகவே வந்து வத்திடுது. ஸோ அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, என்னால் முடிஞ்சது எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கல்லெல்லாம் இருக்கும், இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன். வச்சு அதுக்கு தேவையான ஒரு சட்டி ஒன்று. இப்போது நான் என்ன செய்ய போறேன்னாக்கா, இந்த மண் பானையில் நான் வந்து தண்ணி பிடிச்சி எங்களோட வீட்டு மொட்டை மாடி மேலே நான் வைக்கிறேன். ஸோ அப்படி வைக்கும்போது என்ன பண்ண, எதனால இதனால வைக்கிறதுனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா, வெளியில் இருக்கிற காகங்கள், பறவைகள், மைனாக்கள் வந்து இப்போ நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய மரம் செடி கொடி தான் இருக்குது. அதுலேருந்து பறவைகள்லாம் வந்து இங்கே தண்ணி குடிக்கும். அது மூலிமா என்னால் முடிஞ்ச ஒரு வேர் வேர் காலத்தில் நான் செய்கிற ஒரு சின்ன உதவியாக இருக்கும். நாமனா கடையிலையோ இல்லை வீட்டிலையோ இல்லை கையில் வாட்டர் can வச்சிருப்போம், தண்ணி குடிச்சிடலாம் தாகம் எடுக்கிறப்போ. பறவைகள் என்ன செய்யும்? ஸோ இது ஒரு விழிப்புணர்வாக நினச்சி எல்லாருமே நீங்களும் உங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் இல்லை ஏதாவது பிளேஸில் ஒரு சின்ன பானையிலையோ இல்லைன்னா வந்து ஒரு இந்த மாதிரி சின்ன பீங்கான்லையோ தண்ணி பிடிச்சி வச்சோம்னா அந்த பறவைகளுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம தண்ணி பிடிக்க போகலாம். இது நான் எதுக்காக மண் பானையில் தண்ணி பிடிக்கிறேன்னாக்கா, மண் பானை என்று கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். தண்ணி சூடு ஆனால் கூட உடனடியாக வந்து தண்ணி வந்து குளுமை அடைஞ்சிடும். அதனால தான் நான் வந்து மண்பானையில் தண்ணி பிடிக்கிறேன். மண்பானை என்று கொஞ்சம் ரொம்ப அகலமான பா பானைன்றதுனால நான் தண்ணி நிறையா பிடிக்கிறேன். வாங்க இப்போ நம்ம எப்படி வைக்கிறோம்னு பாருங்க. இந்த நம்ம மூணு கல் வச்சிருக்கிறதுனால இந்த பானை வந்து ஆடாது.
மறுபடியும் ஒரு நாலு அஞ்சு காகங்களோ பறவைகளோ இப்படி உட்காந்து குடிக்கும் போது எதுவும் கீழே சிந்தாது, கீழே விழாது. அதனால் நான் வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க, நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பறவைகளுக்கு. நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி, உதவிலாம் இல்லை, ஒரு கடமை, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த என்னுடைய வீடியோ சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் எல்லாரும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் வீடியோவை போட்டுகிட்டு இருக்கேன். இது எனக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கும். Thank you friends, thank you.